எனது அன்பார்ந்த யூடியூப் நேயர்களே, இந்த வீடியோவின் தலைப்பாக மாணவிகளும் முதல் மார்க்கும் என்று வைத்திருக்கிறேன். இந்த மனமும் பிரார்த்தனையும் பகுத்தறிவும் என்ற வீடியோவில் கடைசியில் முடிக்கும்போது சொல்லியிருப்பேன். 8 மாணவர்கள், தமிழ்நாட்டைச் சேர்ந்த மாணவர்கள் நீட் தேர்விலே சென்டம் அடிச்சிருக்காங்க. எல்லா கொஸ்டின் ரேட் 720க்கு டோட்டல் 720க்கு 720 நினைக்கிறேன். 8 மாணவர்கள் வந்திருக்காங்க. சந்தோஷமான விஷயம். ஆனால் ஃபுல்லு சென்டம் அடிச்சிருக்காங்க. அவருடைய பெயர் போக்குவரத்தெல்லாம் வெளில வராத, அதிகமாக மீடியாக்கள் வெளிப்படுத்தலை. காரணம் என்னென்னா, எலெக்ஷன் டயத்தில் தான் அதுவும் வருது, எலெக்ஷன் ரிசல்ட் டயத்தில் தான். அதனால் 40க்கு 40ங்கிறதான் பிரபாண்டமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அதில் தப்பு ஒன்றும் இல்லை. ஏன்னா அரசியல் அது தமிழ்நாட்டுக்கு எல்லாருக்கும் சம்மந்தப்பட்டது. 40க்கு 40, 40ம் நமதே நாடும் நமதேன்னு ஸ்டாலின் சொன்னார். அதே மாதிரி ஆகிப்போச்சு அப்படிங்கும்போது அதை தான் ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கு மீடியாலாம். இந்த 8ஐயும் சொன்னாங்க. ஆனால் இந்த எலெக்ஷன் ரிசல்ட் அன்னைக்கு வராமல் இருந்திருந்ததுன்னா இந்த 8 பேர் தான் அன்னைக்கு மீடியாவிலேயே அவங்க தான் 8 பேர் தான் ஹீரோஸ். ஆனால் அவங்க ஹீரோஸை ஸ்டாலின் அடிச்சுட்டு போயிட்டார். அது கடந்துட்டு போட்டு ஒரு பக்கம். இதில் மாணவர்கள் தான் 8 அடிச்சிருக்காங்க, ஏன் மாணவிகள் வரல அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இங்கே தான் வருந்ததுக்குரிய ஒரு ஃப்ளாஷ்பேக் போவோம். 1960கள், 40கள், 50கள் எல்லாம் அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு என்ற காலம். அப்புறம் தந்தை பெரியார் தான் வந்து எல்லாம் பண்ணி சீர்திருத்தம் பண்ணி பெண்களும் படிக்கணும்னு கொண்டாந்தாங்க. அப்புறம் எல்லா அரசியல்வாதிகளும் பெண்கள் படிக்கணும்னு, பெண்களும் படிக்கணும்னு சொன்னாங்க. அப்படின்னு சொன்னாலும் 70கள் வரையும் சொல்கிறேன், 70 80கள் வரையும் சொல்கிறேன், பெண்களுக்கு வந்து படிப்பை வந்து பெற்றோர்கள் அவ்வளவா ஊக்குவிக்கலை. பொம்பளை பிள்ளை படித்தா படிக்கணும்னா ஒருத்தர் நல்லா வேலை இருக்கிறன பார்த்து கட்டி கொடுத்தா போகுது அப்படின்னு சொல்லி அதில் அக்கறை காட்ட மாட்டார்கள். இப்போ எங்கள் வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா, எங்கள் அக்காலாம் எங்கள் அம்மா என்ன பண்ணுவாங்க, போய் குளிச்சுட்டு துணியெல்லாம் துவைச்சிட்டு வரேன், அடுப்பில் பருப்பு போட்டிருக்கேன், கொஞ்சம் அடைஞ்சிடாமல் பார்த்துக்க, அடுப்பை எரிய விடு. ஏன்னா அப்போல்லாம் விறகு அடுப்பு தானே. எங்கள் ரெண்டாவது அக்கா ஜீவான்றவங்க இப்படி புஸ்தகத்தை படிச்சுக்கிட்டே இப்படி விறகு தள்ளி விட்டுக்கிட்டு இப்படியே தூக்கி அதுக்கு தீனி போட்டு விறகு தீ போட்டு இப்படி படிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அந்த படிக்கிறதுல அப்படியே மறந்துட்டாங்கன்னா இது அவிஞ்சு போயிடும், அதை கவனிச்சிருக்கவே மாட்டாங்க. எங்கள் அம்மா அங்கேருந்து ஆற்றுலேருந்து வந்தாங்கன்னாங்க, துணி வந்து அடி பாவி பருப்புலாம் அவிஞ்சு போய் கிடக்கு, புகை சுற்றி கிடக்கு பாவி, இப்படி பண்ணிவிட்டு படிச்சுக்கிட்டு என்ன பெரிய படிப்பு மாரி சமைக்கிறத விட அப்படின்னு சொல்கிற காலம் அது 70களில். அதன் பிறகு 80களில் பார்த்தீங்கன்னா பெண்கள் படித்து அதையும் மீறி படித்து கொஞ்சம் மார்க் வாங்கிட்டாங்கன்னா அப்போ உள்ள பெற்றோர்கள், 80களில் உள்ள பெற்றோர்களுக்கு சரி பொம்பளை பிள்ளை நல்லா படிச்சுட்டாலே, நல்லா அறிவாக இருக்காளே, கொஞ்சம் படிக்க வைப்பேன்ற ஒரு ஆர்வம் வந்தது. பெண்கள் படிப்பும் பெற்றோர்கள் ஊக்குவித்தார்கள். அப்படி இருக்கும் பொழுது வீட்டில் 4 பொம்பளை பிள்ளை இருக்குன்னா 2 பொம்பளை பிள்ளை நல்லா படிக்குதுன்னா அதுக்கு வீட்டு வேலையே கொடுக்க மாட்டாங்க. நீ போய் படி, நீ போய் படி அப்படின்றவாங்க. அப்பா என்ன பண்ணுவார், பொம்பளை பிள்ளைய போய் அம்மா வேலைங்கன்னா, அவள் படிக்கிறா, ஸ்டடியில் விட்டுருக்கா, உனக்கு வேலை செய்ய விட்டுருக்கா, அவளை படிக்க விடு, நீ போய் வேலையை பாருன்னு பொண்டாட்டியை விரட்டுவார். அப்படி இருக்கும் பொழுது பெண்களுக்கு என்ன ஆச்சுன்னா, எல்லா பெண்களுக்கும் ஒரு இது என்னென்னா, அப்பா அடுப்படியிலேருந்து தப்பிச்சையா, ஆல்டர்னேட் பிளேஸ், இந்த இடத்து இந்த நரகத்திலேருந்து அடுப்படிங்கிற நரகத்தை தப்பிக்கணும்னா அதுக்கு புஸ்தகங்கிற சொர்க்கம் தான் தேவை. புத்தகத்தை சாவியை வச்சு கல்வி படிப்புங்கிற சொர்க்கத்துக்கு போயிடலாம் அப்படின்னு விரும்பி படித்தார்கள் இந்த அடுப்படியிலேருந்து தப்பிக்கிறதுக்காக. அதனால் அவர்கள் படிப்பில் கவனம் செலுத்தினார்கள். 80களுக்கு பிறகு வந்த மாணவிகள் எல்லாரும் நல்லா படித்தாங்க. படிப்பில் மாணவிகள் தான் டாப், பாஸில் அவங்க தான் பர்சன்டேஜ் அதிகம். அப்படி ஒரு காலகட்டம் ஓடிக்கிட்டு இருந்தது. இந்த மாணவர்கள் என்ன ஆச்சு, அவன் என்ன செய்கிறான், போய் சினிமா பார்க்குறான், சைட் அடிக்கிறான், இப்படி இப்போ ஃப்ரெண்ட்ஸுங்களோட போய் தம் அடிக்கிறான், இப்படியே போகிறானுவோ, அவனுக்கு இப்போ அக்கறை இல்லை. பொம்பளை பிள்ளைங்க படித்து நல்லா நம்ம படித்து நம்ம காலம் என்னாதான் அப்படின்னு சொல்லி வந்துருச்சுங்க அப்படின்னு சொல்லி ஒரு பேச்சு அப்போ அந்த காலத்தில் 80களுக்கு பிறகு வந்தது. இது கிட்டத்தட்ட 2018, 19, 20 வரையும் கூட சொல்லலாம் இருந்தது. ரீசண்டாக ஒரு 5-6 வருடங்கள் அல்ல 5 வருடங்கள் எடுத்துக்கங்க, பெண்களிடத்திலே படிக்கும் பெண்களிடத்திலே படிப்பின் மீது ஆர்வம் குறைந்திருப்பதை நான் காண்கின்றேன். காரணம் என்னென்னா, நீங்களே பாருங்கள், ஒரு கல்யாண வீட்டுக்கு போங்க, இப்போல்லாம் ஒரு புது கலாச்சாரம், கல்யாண வீட்டில் டான்ஸ் ஆடுறது, அந்த மியூசிக் போட்டு பாட்டை போட்டு விட்டுட்டு டான்ஸ் ஆடுறது. அதில் மணமகளையும் ஆட வைக்கிறாங்க, மணமகனையும் ஆட வைக்கிறாங்க. அவங்க ஆடிட்டு போட்டு அவங்களுக்கு ஜாலியான ஒன் டே பார்ட்டி, அது அதை மறக்க முடியாதனால அவங்க ஆடட்டும். ஆனால் வயது வந்த பெண்கள் விதவிதமான ஆடைகளை, அது ஆடைகள்லாம் எப்படி இருக்குங்க, நல்லாவா இருக்குது, தாவணியில் எவ்வளோ அழகாக இருப்பாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த பாதிரியார், கிறிஸ்தவ பாதிரியாரெல்லாம் ஒரு பெரிய அங்கி போட்டிருப்பார், கீழே அடி பேண்ட்டும் போட்டிருப்பார். இந்த அங்கியை தூக்குனாங்கன்னா பேண்ட்டு போட்டிருக்கிறது தெரியும். அது மாதிரி ஒரு ட்ரெஸ்ஸு போட்டு கீழே அப்படி அங்கியை தூக்குனாங்கன்னா கீழே லெகின்ஸ் போட்டிருப்பாங்க. அந்த மாதிரி பெரிய பெரிய அங்கிகளை மாட்டிக்கிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த வயசு பொண்ணுங்க எல்லாம் படிக்கிற பொண்ணுங்கள்லாம் இந்த பாட்டை போட்டு கல்யாண வீட்டில் டான்ஸ் ஆடட்டுங்க. அதில் என்ன ஐயா சந்தோஷமாக ஆடுறது தப்பா என்ன? ஆடட்டும், அது சொல்லவில்லை. ஆனால் அவர்களுக்கு கவனமெல்லாம், பெண்களுடைய கவனமெல்லாம் இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, வாரத்தில் 5 நாள் யூனிஃபார்ம்னு போட்டுட்டு 2 நாள் அது மாதிரி கல்யாண காட்சிகளில் அவங்க எடுத்த அப்பா அம்மா ட்ரெஸ்ஸு விதவிதமாக பொண்ணு கேட்டதை எடுத்து கொடுக்குறாங்க, டோலக்கு எடுத்து கொடுக்குறாங்க, கேட்டால் போலி நகைகள், இந்த கவரிங் நகை, இந்த பிளாஸ்டிக் நகை எல்லாம் வாங்கி கொடுக்குறாங்க, ட்ரெஸ் ஏகப்பட்டு வாங்கி கொடுக்குறாங்க. அதுக்கெல்லாம் போட்டுட்டு போய் இப்படி அலம்பல் பண்ண இடம் இல்லை, ஒரு வாய்ப்பு வேணும்ல, எதுக்கு வீட்டுக்குள்ளே வச்சுக்கிறதுக்கா? இந்த மாதிரி இடங்களில் வந்து போட்டுக்கிட்டு என்னது நல்லா இருக்கா, ஒன்றுது நல்லா இருக்கா, அப்படி பேச்சு இது பேச்சு. ஆக அவருடைய கவனம் ஆடை அலங்காரங்களிலும் ஆட்ட பாட்டங்களிலும் கொண்டாட்டங்களிலும் பெண்களுடைய படிக்கும் பெண்களுடைய கவனம் சென்று கொண்டிருக்கிறது.
அதனால தான் இப்போ அவங்க வர முடியல. ஆனால் அதே சமயத்தில் ஆண் ஸ்டூடெண்ட்ஸ் எங்கேயாச்சும் ஆடுறானா பாருங்கள், இதில் போய் கல்யாண வீடுகளில் ஒரு ரீசெண்டாக ஒரு கலாச்சாரம் பார்க்க நல்லா தான் இருக்குது, அது நம்மளுக்கும் ஜாலியாக தான் இருக்குது, நமக்கு போய் 2 ஸ்டெப்பு போடலாமான்னு இருக்குது. என்ன நம்ம வயசுக்கு செய்யக்கூடாதுன்ட்டு நம்ம அடக்கிக்கிட்டு இருக்கோம். ஆனால் உள்ளுக்குள்ளே ஆடுது, மனசு ஆடுது, உடம்பு ஆடாமல் இருக்குது, மனசுக்குள்ளே ஆடுறோம். ஆடுவதில் தவறில்லை. ஆனால் பெண்கள் என்ன பண்ணணும், அதை அன்னோட விட்டுட்டு வந்து படிப்பில் கவனம் செலுத்தணும், ஜாலியாக இருன்னு. பையங்க எப்படி இருக்கான் இப்போ புரிஞ்சுக்கிட்டான், ஏ அப்பா இனிமேல் லவ்வு கிவ்வு பெண்கள்னு போகக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னா பெண்கள்கிட்ட லவ்வு கிவ்வுன்னு போனால் இப்போல்லாம் பெண்கள் வந்து உண்மையாலுமே எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, ஒரு பெண்ணுன்னா இப்போ ஒரு கேள்வி கேட்கணுங்க. முன்ன கேட்போம், உங்கள் மேரேஜ் அரேஞ்சு மேரேஜா லவ் மேரேஜான்னு கேட்பாங்க, சந்தேகம் இருந்தால். அது கேட்க தயங்கிட்டு இருக்காங்க. இப்போ எல்லாம் என்ன பண்ணலாம், லவ் பண்ணுறவங்கள்ட்ட போய் பொண்ணுங்கள்கிட்ட பையன்ட்டு, ஓ லவ்வு அரேஞ்சு லவ்வா இல்லை நேச்சுரல் ஸ்பான்டேனியஸாக நேச்சுரல் லவ்வா அப்படின்னு கேட்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ பெண்கள் தெளிவாக இருக்கிறார்கள், தாம படிக்கிறோமோ இல்லையோ, அவங்க இப்போ பிள்ளைகளுக்கு பெண்களுக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸு பாய் ஃப்ரெண்ட்ஸு அது இதுன்னு வச்சுக்குதுங்க. என் பாய் ஃப்ரெண்டு பாய் ஃப்ரெண்டு ஒரு 5-6 பேர் வச்சுக்குதுங்க. வாட்ஸ்அப்பு டிக்டாக்னு என்னென்னமோ வந்துச்சு, அதிலெல்லாம் இப்போ போட்டு வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் அது இது யூடியூப்பு சேட்டிங் மெசேஜு ஃபோனு எல்லாத்துலேயும் ஒரு 10 பேர் வச்சுக்கிறோங்க, பழகுதுங்க. ஃப்ரெண்ட்ஷிப் பழகட்டும், அதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் பழகும்போது என்ன ஆகிடுதுன்னா, அதுங்க ஒரு லெவலுக்கு வந்தோடனே லவ் எப்படி பண்ணுதுன்னு தெரியுங்களா? பொம்பளை பிள்ளைங்களாம் இந்த காலத்தில் ட்ரெண்டு, இவன் படிச்சிருக்கானா, என்ன படிக்கிறான், இவனுடைய சம்பாத்தியம் என்ன, இவன் குடும்ப பேக்ரவுண்ட் என்ன, இவனுடைய பழக்க வழக்கம் என்ன, இவனுடைய குணங்கள் என்னன்னு இந்த 10 ஃப்ரெண்ட்ஸில் they choose. Love இல்லை அதுக்கு பேர். இதுவும் அரேஞ்சு மாதிரி தான். அப்பா அம்மா பார்த்து வைக்கிறதுக்கு முன்னாடி இவங்களே பார்த்துடுறாங்க நமக்கு தகுதியான்னு. அப்போ இதுவும் அரேஞ்சு மேரேஜ் தான், லவ் இல்லை. அந்த மாதிரி வர்றாங்க, ஒருத்தன்ட்ட பழகுறாங்க, ஒரு நாள் 10 நாள் ஒரு நாள் அவன்கிட்ட பழகி பார்க்குறாங்க, லவ்வை வெளிப்படுத்திக்காமல். கொஞ்சம் அவன் குணநலம் சரியில்லை அதுன்னா இவன் சரிப்பட்டு வர மாட்டான், இவனை தள்ளு. அடுத்தது இன்னொருத்தன் தான் ரமேஷ் இருந்தான், அவனை பாரு, அவனும் ஐடியில் படிக்கிறான், 1 லட்ச ரூபா சம்பளம் வாங்குறானா, ஹெச்ஆரியாக இருக்கானா, இல்லை அது பெரிய இதில் இருக்கான், இல்லை ஃபாரின் வாய்ப்பு நிறையா இருக்குது, அடுத்தது ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கான், யூஎஸ் போயிடுவான் இல்லை யூகே போயிடுவான், இவனை பிடிச்சிடலாமா அப்படின்ட்டு. அது மாதிரி ப்ரொஃபஷனல் கோர்ஸில் இருக்கிற ஆண் பெண்களும் தன்னுடைய ப்ரொஃபஷனல் டாக்டர்னா டாக்டரு, வக்கீல்னா வக்கீல், இன்ஜினியர் இன்ஜினியர், அது இன்ஜினியர் தான் இப்போ தனியாக எல்லாம் போயிடுச்சு, ஒரே டிபார்ட்மெண்ட்டில் வேலை செய்கிறவங்க, இப்படிலாம் ஒரு சூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ லவ்வுங்கிறது ட்ரூ லவ் கிடையாது. காதல்ங்கிறது எப்படின்னா இயற்கையாக வரணும், அதுவாக வரணுங்க. தகுதி பார்க்கக்கூடாது, குடும்பம் பார்க்கக்கூடாது, ஜாதி பார்க்கக்கூடாது, மதம் பார்க்கக்கூடாது, அவன் ஏற்றத்தாழ்வுல பார்க்கக்கூடாது, அவன் குணநலங்க என்னன்னு கூட தெரியக்கூடாது. பார்த்தோன்னே பிடிச்ச லவ் அட் ஃபர்ஸ்ட் சைட், பார்த்தோன்னே பிடிச்சிச்சா கல்யாணம் பண்ணிட்டேன், அதுதான் அதுக்கு பேர் தான் காதல். அப்போ ரவிசங்கர்ஜி சொல்லுவார், ஒருத்தர்கிட்ட வந்து தஞ்சாவூரில் வந்தப்போ ஒருத்தர் கேள்வி கேட்டார், காதலை பற்றி உங்கள் அபிப்பிராயம் என்னன்னு. காதலா ஒரு சாமியார் மாதிரி இருக்கிறவர்கிட்ட போய் அவர் சொன்னார், அழகாக சொன்னார், காதலா அது தானால் வரும், அதை பற்றி பேசுறதுக்கு என்ன இருக்குது, அது தன்னால் வரும், வரணும்னு இருந்தால் அது வரும், தன்னால் வரும். அதுதான் தன்னால் வருவதுதான் spontaneous overflow, spontaneous exposure of the அன்பு, லவ், அது தன்னால் ஒருத்தட்ட பெருகணும். இப்போ அப்படி இல்லை, பெண்கள் விவரமாக இருக்காங்கிறத ஆண்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க. பசங்க எவ்வளோ லவ் பண்ண மாட்டாடா, சூஸ் தான் பண்ணுவா அப்படிங்கும்போது அவனு அப்படி ஜென்டராக பழகிட்டு நம்ம நல்ல வேலைக்கு போகணும், யூகே போகணும், யூஎஸ் போகணும், அல்லது துபாய் போகணும், அல்லது ஆஸ்திரேலியா போகணும், அல்லது உள்ளூர்லேயே பெரிய கம்பெனியில் வேலை பார்க்கணும், அல்லது சிவில் இன்ஜினியர் போய் ஒரு பெரிய கான்ட்ராக்டர் ஆகணும் அப்படின்னு அவனுக்கு ஒரு லட்சியம் வந்துருச்சு. இது இருந்தால் தான் பெண்கள் நம்மளை மதிப்பாங்க, லவ் கூட பண்ணுவாங்க. அப்பா அம்மா பார்த்து வைக்கிறோம். ஒரு பொண்ணு நம்மளை லவ் பண்ணாலும் இந்த அடிப்படை தேவையெல்லாம் இருக்கணும். வந்தோம்னாலே இவன் எவ்வளோ பர்ஸை திறப்பான், வெளில எங்கே காஃபி ஹவுஸ்க்கு அழைச்சிட்டு போவான், எங்கே ஃப்ரீ டிரைவ் அழைச்சிட்டு போவான் அப்படின்லாம் வந்துட்டாங்க. Costly now, love making love is very costly one now. அதனால் அதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டான் பையன். அதனால் அவன் விவரமாக இருந்துட்டு நம்ம ஸ்டெடியாகணும்னு சொல்லி படிக்கிறாங்க. அதனால் மாணவர்கள் ஒரு நல்ல பாதைக்கு வந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது சந்தோஷமாக இருக்கிறது. அதே சமயத்தில் பெண்கள் அழகாக கலைத்துறையில் போய் கொண்டிருக்கிறார்கள் என்று அழகாக சொல்லலாம். அதை குற்றமாக சொல்லவில்லை. பெண்களுக்கு கலைத்துறையில் இருப்பது ஒன்றும் தவறல்ல. ஆட்டம் பாட்டம் இதெல்லாம் ஒரு இதுதானே. இன்னும் பார்த்தா அனுராதா ரமணன் அவர்கள் சொல்வார்கள், பெண் எழுத்தாளர், ஒரு ஆண் வேலைக்கு போனான்னா அவன் ஒரு படிக்காத பெண்ணை வச்சு குடும்பம் பண்ணி அவளுக்கு சோறு போட்டு குடும்பமாக்கிடுவான். ஆனால் ஒரு படித்த பெண், வேலைக்கு போன பெண் ஒரு படிக்காத ஆணை கட்டிக்குவாளா? அப்போ அது தவறல்லவா? ஒரு பெண்ணுக்கு அழகு குடும்பத் தலைவியாக இருப்பது தான் என்பது என்ற கருத்தில் ஆணித்தரமாக இருந்தவர்கள் அனுராதா ரமணன் அவர்கள், என் மதிப்புக்குரியவர்கள். அந்த எழுத்தாளர் அவர் இப்போ இல்லை, இறந்துட்டாங்க. நல்ல ஒரு அவங்க ஆண்களை பற்றிய மிக உயர்ந்த கருத்துக்களை வைத்திருந்தவர்கள். அது மாதிரி அதுபோல் பெண்கள் வந்து வேலைக்கு போகணுங்கிற விஷயம் உண்டா அப்படின்னா என்னை பொறுத்தவரையும் என் பர்சனல், என் சொந்த கருத்து இல்லை. ஒரு பெண் நல்ல குடும்பத் தலைவியாக இருக்கணும். அதுக்கு படிப்பு என்னென்னா கேட்ரிங் படிக்கலாம், இன்டீரியர் டெக்கரேஷன் படிக்கலாம், ஆர்ட் படிக்கலாம், டான்ஸ் கற்றுக்கலாம், பாட்டு கற்றுக்கலாம், இது போன்ற கலைத்துறைகள். அது மாதிரி பெண்கள் போய் வீட்டில் பொறுமை, ஆன்மீகம் இதெல்லாம் இருந்துக்கிட்டு நல்ல ஒரு குடும்ப பொறுப்பான பெண்ணாக இருந்து பிள்ளைகளை வளர்க்குறதுக்கு சொல்லிக் கொடுக்குற படிப்பறிவோடு இருந்து கணவன் வேலைக்கு போயிட்டு வந்தான்னா அதை வச்சு காசு நிர்வாகம் பண்ணுற MBA, BA, பிபிஏன்னு ஒரு பிஸ்னஸ் அட்மிஷன் தெரிஞ்சது. கணவன் பிஸ்னஸ் பண்ணுறான்னா இவன் MBA படிச்சதுனா அவனுக்கு அசிஸ்ட் பண்ணுவான் பிஸ்னஸில். அந்த மாதிரி கணவன் விவசாயம் பண்ணுறான்னா இவளுக்கு விவசாயம் தெரிஞ்சால் இவன் போய் நின்று மேற்பரப்ப பார்க்கறது. கணவன் சிவில் இன்ஜினியர் இருந்தான்னா இவன் மனைவி போய் சிவில் இன்ஜினியர் அவங்களும் படிச்சிருப்பாங்க, அவங்க வேலைக்கு போகணும் அவசியம் இல்லை, அவங்களுக்கு பதிலாக இவங்க போய் பார்க்கறது. அதை போன்றது தான் போதும் என்பது என்னுடைய கருத்து. அதனால் பெண்கள் படிக்கவில்லையே, இப்படி கீழே போய் கொஞ்சம் கொஞ்சமாக குறையுதேங்கிறத பற்றி எனக்கு வருத்தம் இல்லை. ஆனால் இப்படி போய்கொண்டு இருக்கிறது என்று சுட்டிக்காட்டி இந்த வீடியோ முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுக்குங்க.
மாணவிகளே, உங்களுடைய லட்சியம் வேலைக்கு போவது, டாக்டர் ஆகுதுன்னா அந்த ஆட்டப்பாட்டத்தை நிறுத்திங்க. இளைஞர்களே, நீங்கள் செல்லும் பாதை நல்ல பாதையில் போய் கொண்டிருக்கிறீர்கள். இன்னும் அதில் தீவிரமாக அனைத்து இந்த 8 பேரை முன்னுதாரணமாக வைத்து அனைத்து இளைஞர்களும் அவங்கவுங்க துறையில், உடனே எல்லாருமே இதுக்கு வந்துடக்கூடாது, அவங்கவுங்க துறையில் உச்சத்தை தொட முயற்சி செய்யுங்கள். காதல் என்பது இல்லை இந்த காலத்தில். காதல் என்பது சூஸ் பண்ணப்படைய ஒன்று தான். இயற்கையான நேச்சுரல் காதல் இல்லை. அதனால் உங்கள் தகுதியை வளர்த்து கொண்டு இருங்கள். தன்னால் உங்களுக்கு நல்ல வாழ்வு அமையும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். வணக்கம். 12 நிமிஷம் ஆயிருங்க.